டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய வெப்பம் பகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய வினாக்களை தான் பயிற்சி செய்ய போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பயிற்சி செய்யக்கூடிய முதல் வினா, வெப்பத்தை அரிதிற் கடத்தும் பொருள். வெப்பத்தை அரிதிற் கடத்தும் பொருள் ஆப்ஷன் ஏ கண்ணாடி. இரண்டாவது வினா, நமது உடலின் சராசரி வெப்பநிலை. நமது உடலின் சராசரி வெப்பநிலை ஆப்ஷன் டி முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். மூன்றாவது வினா, சமையலறை மற்றும் ஆய்வகங்களில் பயன்படுத்தும் கண்ணாடி பொருள்கள் எந்த கண்ணாடியால் உருவாக்கப்படுகின்றன? சமையலறை மற்றும் ஆய்வகங்களில் பயன்படுத்தப்படும் கண்ணாடி பொருள்கள் எந்த கண்ணாடியால் உருவாக்கப்படுகின்றன? ஆப்ஷன் ஏ போரோசிலிகேட் கண்ணாடி. நான்காவது வினா, வெப்பத்தின் அலகு. வெப்பத்தின் அலகு ஆப்ஷன் பி ஜூல். ஐந்தாவது வினா, வெப்பநிலைமானிகளில் பயன்படும் திரவம். வெப்பநிலைமானிகளில் பயன்படும் திரவம் ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு சரி. அதாவது பாதரசம், ஆல்கஹால் இது ரெண்டுமே வெப்பநிலைமானிகளில் பயன்படும் திரவம். ஆறாவது வினா, அதிக கொதிநிலையும் குறைந்த உறைநிலையும் கொண்டது. அதிக கொதிநிலையும் குறைந்த உறைநிலையும் கொண்டது ஆப்ஷன் பி பாதரசம். ஏழாவது வினா, மருத்துவ வெப்பநிலைமானியில் காணப்படும் அளவுகோல். மருத்துவ வெப்பநிலைமானியில் காணப்படும் அளவுகோல் ஆப்ஷன் ஏ செல்சியஸ் ஃபாரன்ஹீட். எட்டாவது வினா, வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு ஆப்ஷன் பி கெல்வின். பொறுத்துக வினா, வெப்பநிலை அதோடைய செல்சியஸ் கொடுத்துருக்காங்க. நீரின் உறைநிலை, மனித உடலின் சராசரி வெப்பநிலை, அறை வெப்பநிலை சராசரியாக தனிச்சுழி வெப்பநிலை. இந்த செல்சியஸில் ஜீரோ டிகிரி செல்சியஸ், முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ், இருபத்தி மூணு டிகிரி செல்சியஸ், இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு டிகிரி செல்சியஸ். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு. பத்தாவது வினா, வாயு திடப்பொருள்களாக மாறுவது. வாயு திடப்பொருளாக மாறுவது ஆப்ஷன் ஏ படிதல். பதினொன்றாவது வினா, ஆற்றலின் எஸ்ஐ அலகு. ஆற்றலின் எஸ்ஐ அலகு ஆப்ஷன் பி ஜூல். பன்னிரெண்டாவது வினா, ஒரு கலோரி என்பது. ஒரு கலோரி என்பது ஆப்ஷன் சி நாலு புள்ளி ஒன்று எட்டு ஒன்பது ஜூல்.
பதிமூன்றாவது வினா, பொருள் ஒன்றினால் ஏற்கப்பட்ட அல்லது இழக்கப்பட்ட வெப்பத்தினை அளவிட பயன்படுத்தப்படும் உபகரணம். பொருள் ஒன்றினால் ஏற்கப்பட்ட அல்லது இழக்கப்பட்ட வெப்பத்தினை அளவிட பயன்படுத்தப்படும் உபகரணம் ஆப்ஷன் டி கலோரிமீட்டர். பதினான்காவது வினா, ஒரு கிலோ கலோரி என்பது ஒரு கிலோ கலோரி என்பது ஆப்ஷன் டி நாலாயிரத்தி இரநூறு ஜூல். பதினைந்தாவது வினா, ஒரு பொருளின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் அல்லது ஒரு கெல்வின் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு. ஒரு பொருளின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் அல்லது ஒரு கெல்வின் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு ஆப்ஷன் சி வெப்ப ஏற்புத்திறன். பதினாறாவது வினா, கீழ்கண்டவற்றில் அரிதிர் கடத்தி. கீழ்கண்டவற்றில் அரிதிர் கடத்தி ஆப்ஷன் ஏ கம்பளி. அடுத்து வாக்கிய வினா. வாக்கியம் ஒன்று, சூரியனிடமிருந்து கிடைக்கும் வெப்ப ஆற்றல் வெப்ப கதிர்வீச்சு மூலமாகவே வருகிறது. வாக்கியம் இரண்டு, ஜீரோ கெல்வின் வெப்பநிலைக்கு அதிகமாக இருக்கும் எல்லா பொருட்களிலிருந்து வெப்ப கதிர்வீச்சு ஏற்படும். சில பொருட்கள் வெப்பத்தை உமிழும், மற்ற சில பொருட்கள் வெப்பத்தை உட்கவரும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று ரெண்டு சரி. பதினெட்டாவது வினா, செல்சியஸ் அளவீட்டில் உறைநிலை புள்ளியாக நிலைநிறுத்தப்படுவது. செல்சியஸ் அளவீட்டில் உறைநிலை புள்ளியாக நிலைநிறுத்தப்படுவது option A zero degree Celsius. பத்தொன்பதாவது வினா, ஃபாரன்ஹீட்டை செல்சியஸாக மாற்ற தேவையான சமன்பாடு. ஃபாரன்ஹீட்டை செல்சியஸாக மாற்ற தேவையான சமன்பாடு option B C is equal to F minus முப்பத்தி ரெண்டு இன்ட்டு அஞ்சு பை ஒன்பது.
டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
அடுத்து இருபதாவது வினா, தன்வெப்ப ஏற்புத்திறனின் எஸ்ஐ அலகு. தன்வெப்ப ஏற்புத்திறனின் எஸ்ஐ அலகு option C joule kilogram power minus one kelvin power minus one. இருபத்தி ஒன்றாவது வினா, ஒரு பொருள் வெப்பத்தை வெளிவிட்டு திரவ நிலையிலிருந்து திடநிலைக்கு மாறும் நிகழ்வு. ஒரு பொருள் வெப்பத்தை வெளிவிட்டு திரவ நிலையிலிருந்து திடநிலைக்கு மாறும் நிகழ்வு ஆப்ஷன் சி உறைதல். இருபத்தி ரெண்டாவது வினா, வெப்பப்படுத்தும் போது திடப்பொருள் நேரடியாக வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வு. வெப்பப்படுத்தும் போது திடப்பொருள் நேரடியாக வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வு ஆப்ஷன் பி பதங்கமாதல். இருபத்தி மூன்றாவது வினா, எளிதில் ஆவியாகும் வாயு. எளிதில் ஆவியாகும் வாயு ஆப்ஷன் பி பிரியான்.
அடுத்து இருபத்தி நான்காவது வினா, கொதிநிலையில் அழுத்தத்தின் விளைவுகளில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, மலைப்பகுதியில் பிரஷர் குக்கர் பயன்படுத்தப்படுகிறது. இரண்டு, அழுத்தம் அதிகரித்தால் நீரின் கொதிநிலை அதிகரிக்கும் என்ன தத்துவத்தில் இயங்குவது பிரஷர் குக்கர். மூன்று, நீரின் கொதிநிலை நீலகிரி மலையில் தொண்ணூற்றி நாலு டிகிரி செல்சியஸாகவும் ப்ரெஷர் குக்கரில் நூற்றி இருபது டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும். சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு மூணு சரி. இருபத்தி ஐந்தாவது வினா, பனி வீடுகளில் வசிப்பவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? பனி வீடுகளில் வசிப்பவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆப்ஷன் ஏ எஸ்கிமோக்கள். இருபத்தி ஆறாவது வினா, உயரமும் ஆரமும் சமமாக உள்ள இரண்டு உருளைகள் தாமிரம் மற்றும் அலுமினியத்தால் செய்யப்பட்டுள்ளன. அது எது அதிக வெப்பத்தை கடத்தும்? உயரமும் ஆரமும் சமமாக உள்ள இரண்டு உருளைகள் தாமிரம் மற்றும் அலுமினியத்தால் செய்யப்பட்டுள்ளன. அது அது எது அதிக வெப்பத்தை கடத்தும்? ஆப்ஷன் ஏ தாமிர கம்பி. இருபத்தி ஏழாவது வினா, வெப்பநிலை என்பது ஒரு டேஸ் அளவாகும். வெப்பநிலை என்பது ஒரு டேஸ் அளவாகும். ஒன்று வெக்டர், இரண்டு ஸ்கேலார். சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டு மட்டும் சரி. இருபத்தி எட்டாவது வினா, கீழ்கண்டவற்றில் வெப்ப ஆற்றல் பற்றி சரியானவை. கீழ்கண்டவற்றில் வெப்ப ஆற்றல் பற்றி சரியானவை. ஒன்று, வெப்பம் என்பது ஒரு வகையான ஆற்றல். இரண்டு, இருவேறு வெப்பநிலையில் உள்ள இரண்டு பொருட்களுக்கு இடையே பரிமாற்றம் அடைகிறது. மூன்று, வெப்ப ஆற்றலினை சாதாரணமாக வெப்பம் எனவும் அழைக்கலாம். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு சரி. இருபத்தி ஒன்பதாவது வினா, நீள் வெப்ப விரிவு குணகத்தின் எஸ்ஐ அலகு. நீள் வெப்ப விரிவு குணகத்தின் எஸ்ஐ அலகு option A kelvin power minus one. முப்பதாவது வினா, பொருள் அதோட கொதிநிலை கொடுத்துருக்காங்க. சிலிக்கான், வெள்ளி, யுரேனியம், துத்தநாகம். செல்சியஸ் அளவு ரெண்டாயிரத்தி அறுநூறு டிகிரி செல்சியஸ், ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது டிகிரி செல்சியஸ், மூவாயிரத்தி எட்நூறு டிகிரி செல்சியஸ், தொள்ளாயிரத்தி ஆறு டிகிரி செல்சியஸ். சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு மூணு நாலு சரி. முப்பத்தி ஒன்றாவது வினா, பரும வெப்ப விரிவு குணகத்தின் எஸ்ஐ அலகு. பரும வெப்ப விரிவு குணகத்தின் எஸ்ஐ அலகு option B kelvin power minus one. முப்பத்தி ரெண்டாவது வினா, ஓரலகு வெப்பநிலை உயர்வால் திரவத்தில் அதிகரிக்கும் உண்மை பருமனுக்கும் அத்திரவத்தின் ஓரலகு பருமனுக்கும் உள்ள தகவு டேஸ் என அழைக்கப்படும். ஓரலகு வெப்பநிலை உயர்வால் திரவத்தில் அதிகரிக்கும் உண்மை பருமனுக்கும் அத்திரவத்தின் ஓரலகு பருமனுக்கும் உள்ள தகவு டேஸ் என அழைக்கப்படும். ஆப்ஷன் ஏ உண்மை வெப்ப விரிவு குணகம்.
முப்பத்தி மூன்றாவது வினா, வாயுக்களின் அழுத்தம், கன அளவு மற்றும் வெப்பநிலை ஆகியவற்றை தொடர்புபடுத்தும் அடிப்படை விதிகள். வாயுக்களின் அழுத்தம், கன அளவு மற்றும் வெப்பநிலை ஆகியவற்றை தொடர்புபடுத்தும் அடிப்படை விதிகள். ஏ பாயில் விதி, பி சார்லஸ் விதி, சி அவகோட்ரா விதி, ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சார்லஸ் விதியினை கூறியவர் யார்? சார்லஸ் விதியினை கூறியவர் யார்? Option A Jacques Charles. முப்பத்தி ஐந்தாவது வினா, மாறா வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தில் வாயுவின் பருமன் அவ்வாயுவில் உள்ள அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளின் எண்ணிக்கைக்கு நேர்த்தகவில் இருப்பது. மாறா வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தில் வாயுவின் பருமன் அவ்வாயுவில் உள்ள அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளின் எண்ணிக்கைக்கு நேர்த்தகவில் இருப்பதில் ஆப்ஷன் ஏ அவகோட்ரா விதி. முப்பத்தி ஆறாவது வினா, நல்லியல்பு வாயு சமன்பாடு. நல்லியல்பு வாயு சமன்பாடு option A P V is equal to R T. முப்பத்தி ஏழாவது வினா, போல்ட்ஸ்மேன் மாறிலியின் மதிப்பு. போல்ட்ஸ்மேன் மாறிலியின் மதிப்பு ஆப்ஷன் ஏ ஒன்று புள்ளி மூணு எட்டு ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் இருபத்தி மூணு joule kelvin power minus one. முப்பத்தி எட்டாவது வினா, அவகேட்ரோ எண்ணின் மதிப்பு. அவகேட்ரோ எண்ணின் மதிப்பு ஆப்ஷன் பி ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு பை மோல். முப்பத்தி ஒன்பதாவது வினா, பொறுத்துக. நீள் வெப்ப விரிவு, பரப்பு வெப்ப விரிவு, பரும வெப்ப விரிவு, வெப்ப ஆற்றல் பரவல், போல்ட்ஸ்மேன் மாறிலி. பருமனில் மாற்றம், சூடான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருள் ஒன்று புள்ளி மூணு எட்டு ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் இருபத்தி மூணு joule kelvin power minus one. நீளத்தில் மாற்றம், பரப்பில் மாற்றம். சரியான விடை ஆப்ஷன் ஏ நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு. நாற்பதாவது வினா, ஒரு கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு. ஒரு கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு ஒன்று கலோரி, ரெண்டு ஒரு கிலோ கலோரி. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும் சரி.